பாபா ராம்தேவுடைய பதஞ்சலி நிறுவனம் தொடர்ச்சியாக நீதிமன்றங்களுடைய கண்டனத்துக்கு உள்ளாகிக்கிட்டே இருக்கு. நீதிமன்றத்தில் பாபா ராம்தேவும் அவருடைய கூட்டாளியான பாலகிருஷ்ண ஆச்சர்யா இவங்க ரெண்டு பேரும் எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்துச்சு. இப்போ தங்களுடைய 14 பொருட்களுடைய விற்பனையை நாங்கள் நிறுத்திட்டோம், தயாரிப்பையே நிறுத்திட்டோம், 5000 கடைகள்லேருந்து அதை ரிட்டர்ன் எடுத்துட்டோம் அப்படின்னு அவங்க நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. பாபா ராம்தேவுக்கு இன்னொரு வழக்கில் மும்பை உயர்நீதிமன்றம் 50 லட்சம் ரூபாயை நீங்கள் வந்து இங்கே வந்து டெபாசிட்டாக கட்டணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்கு. பாபா ராம்தேவுடைய இந்த நிறுவனங்களில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். 2014க்கு முன்னாடி அண்ணா ஹசாரே முன்னெடுத்த இந்த ஊழலுக்கு எதிரான இயக்கம் அப்படிங்கிற பேரில் பண்ணின அந்த டிராமாக்களில் இந்தியா முழுக்க பிரபலமான ஒரு முக்கியமான நபர் யோகா மாஸ்டர் பாபா ராம்தேவ். அவர் பதஞ்சலி அப்படின்னு ஒரு நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார். அந்த நிறுவனம் அந்த காலகட்டத்தில் 2012-13 அந்த காலகட்டத்தில் அவங்களுடைய ஒட்டுமொத்தமாக சொத்து மதிப்பு அப்படிங்கிறது 800 கோடி அவ்வளவுதான் அவங்களுடைய வருமானம். ஆனால் இப்போ அவங்களுடைய வருமானம் ஒரு ஆண்டுக்கு 2022-23 45,000 கோடியாக கூடியிருக்கு. இதில் அவங்க என்னெல்லாம் பண்ணுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் பல்வேறு சர்ச்சைகள்லையும் கேள்விகளுக்கும் உள்ளாகிட்டு இருக்கு. இப்படியான காலகட்டத்தில் தான் தொடர்ச்சியாக கடந்த 2018 இருந்து அவங்கள தொடர்பாக சில வழக்குகள் இந்தியா முழுக்க பல்வேறு நீதிமன்றங்களில் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த வழக்குகள் தான் இப்போ உச்ச நீதிமன்றத்தில் வந்து நிற்கிது. அந்த வழக்கில் தான் இந்த 14 பொருட்களை தடை செய்கிறதுக்கு உத்தரகண்ட் அரசாங்கத்துக்கும் உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு. அதில் உச்ச நீதிமன்றத்துடைய கண்டனத்துக்கு உத்தரகண்ட் பாஜக அரசும் உள்ளாகுச்சு. இதில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, 2018 இவங்க கண் தொடர்பான ஒரு மருந்து இருக்குது, ஏன் நாங்கள் அதை விற்பனை பண்ணுறோம், அது வந்து பல வகையில் நல்லது அப்படின்னு ஒரு விளம்பரம் பண்ணினாங்க. இதை பார்த்த ஒரு கண் மருத்துவர் இது ஒரு போலியான விளம்பரமாச்சே அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை தொடுக்கிறார். இதே போல் இந்த கொரோனா காலகட்டத்தில் அவங்க வந்து ஒரு மருந்து கொண்டு வர்றாங்க, கொரோனில் அப்படிங்கிற பேரில் கொண்டு வர்றாங்க. இது கொரோனாவையே குணப்படுத்த போகுது அப்படின்னு விளம்பரங்கள்லாம் பண்ணுறாங்க. கொரோனாவுக்கு அதிகாரப்பூர்வமாக அப்படி எந்த மருந்தும் இல்லை அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு, அறிவியலாளர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பொதுமக்களை இவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி இதே மாதிரி பல்வேறு மருத்துவர்கள் பல இடங்களில் வழக்கு தொடுக்கிறாங்க. இந்திய மருத்துவர் சங்கம் IMAன்னு சொல்லக்கூடிய அந்த சங்கமும் வழக்கை தொடுக்குது. அந்த வழக்கில் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மருந்துக்கான உரிமம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பெற்றப்ப மூச்சு திணறலுக்கு, ஆஸ்துமாவுக்கு அப்படின்னு சொல்லி தான் உரிமம் வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த மருந்தை அவங்க விற்பனை பண்ணுறப்ப, விளம்பரம் பண்ணுறப்ப அவங்க வந்து கொரோனில் கொரோனாவை சரி பண்ணும், கொரோனாவுக்கு கண்டுபிடிக்கப்பட்ட முதல் மருந்து அப்படின்லாம் சொல்லி விளம்பரம் பண்ணுறாங்க. பாபா ராம்தேவுமே அதை பற்றிலாம் பேசுகிறார். இது தொடர்பாக IMA வந்து வழக்கு தொடர்ந்த உடனே மருத்துவர்களுக்கு எதிராக நம்ம பாபா ராம்தேவ் பேச ஆரம்பிக்கிறார். அதாவது இந்த அலோபதி மருத்துவர்கள் அவங்களையே காப்பாற்றிக்க முடியாதவங்க, இந்த கொரோனா காலகட்டத்தில் அவங்களே பாதிக்கப்பட்டாங்க, இறந்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அலோபதி மருத்துவர்களுக்கு எதிராகவும் பேசுகிறார். அந்த காலகட்டத்தை நாம் எல்லாருமே பார்த்தோம். இந்தியா முழுக்க முன்கள பணியாளர்களாக ஒரு பெரிய தொற்று நோய் இருந்த காலகட்டத்தில் தங்களுடைய உயிரை பணயம் வச்சு மருத்துவர்கள் சேவை செஞ்சாங்க. அப்படி சேவை செஞ்ச மருத்துவர்களையே இவருடைய பொருட்களை விற்பனை பண்ணுறதுக்காக, சந்தைப்படுத்துறதுக்காக போலியான குற்றச்சாட்டுகளெல்லாம் முன் வச்சார். இது மேலும் தீவிரமாக மருத்துவர்களை கடுப்பேத்துச்சு. அவங்க வந்து மீண்டும் வழக்குகளை தொடர்ந்தாங்க. இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த வழக்கு குறித்து உத்தரகண்ட அரசாங்கத்தையும் இவங்க வந்து ஒரு வகையான குற்றவாளியாக இந்த இதில் சேர்க்குறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த பாபா ராம்தேவுடைய அந்த பதஞ்சலி நிறுவனத்துடைய தலைமை அலுவலகம் இருக்குது பார்த்தீங்களா, அது உத்தரகண்டில் ஹரித்வாரில் தான் இருக்குது. உத்தரகண்ட் அரசாங்கத்துக்கு ஒன்றிய அரசாங்கத்துடைய ஆயுஷ் நிறுவனமே சில கடிதங்களெல்லாம் அனுப்புது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இந்த மருந்து குறித்தெல்லாம் உங்களுக்கு என்ன ஆய்வு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இந்த போலியான விளம்பரங்கள் மூலமாக இந்த மருந்தை வந்து விற்பனை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இதை தடுக்கிறதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த சட்டம் பிரிவு 170, அதை நீக்க போகிறோம், விரைவில் நீக்கிடுவாங்க, அது குறித்து நடவடிக்கைகள் எடுக்க வேண்டாம் அப்படின்னு ஒன்றிய அரசாங்கமும் பாஜக ஆளக்கூடிய உத்தரகண்ட் அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கு. அந்த வகையில் பாபா ராம்தேவுக்காகவே இப்படி பல வகைகளில் பாஜகவுடைய ஒன்றிய அரசாங்கமும் உத்தரகண்ட் அரசாங்கமும் சேர்ந்து செயல்பட்டிருக்காங்க. உத்தரகண்ட் அரசாங்கத்தை கூப்பிட்டு நம்ம உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்களும் இதில் உடந்தையாக இருந்திருக்கீங்க, உங்களுக்கும் ராம்தேவுக்கும் வந்து கூட்டு இருக்குது அப்படின்னு நாங்கள் ஏன் கருதக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. அவங்க அதிகாரியாக இருக்கக்கூடியவர் நான் வந்தே 3 வருஷம் தான் ஆகுது, என்னை விட்டுருங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்திலேயே கடந்த ஏப்ரல் மாதத்தில் கதர்னதையும் நாம் பார்த்தோம். இப்போ பாபா ராம்தேவுக்கு திரும்பியும் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அவர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு அவரும் பாலகிருஷ்ணா ஆச்சாரியாவும் ஆஜராகிறாங்க. அப்படி ஆஜராகிறப்ப அவங்க வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்டுட்டு இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் அவங்களுடைய PRO குழுவை சேர்ந்தவங்கெல்லாம் இந்த மருந்தை விளம்பரம் பண்ணுறது, அலோபதி மருத்துவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறது அதெல்லாம் பண்ணுறாங்க. அது மீண்டும் கண்டனத்துக்குள்ளாகுது. அதுக்கப்புறமும் திரும்ப இவங்க ஆஜராகி நாங்கள் வந்து தெரியாமல் பண்ணிட்டோம், இந்த எங்களுடைய PRO team, இந்த செய்தி அனுப்பக்கூடிய குழு வந்து பண்ணிருச்சு, இதுக்கும் பதஞ்சலி நிறுவனத்துக்கும் சம்மந்தம் இல்லை, எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, உங்களுக்கு வந்து மோடியோடைய தொடர்பு இருக்குது, உத்தரகண்ட் பாஜகவுடைய தொடர்பு இருக்குது, இவங்கெல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க, இதில் வெட்ட வெளிச்சமாகவே தெரியுது.
உங்களுடைய உத்தரவு இல்லாமல், உங்களுடைய அனுமதி இல்லாமல் உங்களுடைய பிஆர்ஓ டீம் வந்து எப்படி வந்து வெளியிடுவாங்க? நீங்கள் விவரம் தெரியாத ஆள்லாம் கிடையாது, இப்படி பொய் சொல்லாதீங்க, நீங்கள் குற்றவாளியாக நீதிமன்றத்தில் வந்து நிற்கிறீங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி அப்போவே ஒரு குட்டு வச்சு விட்டாங்க. அதுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் வந்து உத்தரகண்ட் அரசாங்கத்தை, பாஜகவுடைய அந்த உத்தரகண்ட் அரசாங்கம் பாபா ராம்தேவுக்கு துணையாக இருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க வந்து இவருடைய 14 பொருட்களை தடை பண்ணுறாங்க. அப்படி தடை பண்ணின பிறகும் அந்த பொருட்களை இவங்க சந்தையில் விற்றுக்கிட்டே இருந்தாங்க. இதுவும் மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்படுது. இப்போ நாங்கள் அந்த 14 பொருட்களை தயாரிக்கிறதையே நுப்பாட்டிட்டோம், எங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த 5000த்துக்கும் மேற்பட்ட கடைகள்ல இருந்தும் நாங்கள் அதை ரிட்டர்ன் எடுத்துட்டோம், இப்போ அந்த பொருட்கள் எல்லாம் வந்து நாங்கள் விற்பனை பண்ணுறதில்ல அப்படின்னு நம்ம பாபா ராம்தேவ் சொல்லியிருக்கார். தடை செய்யப்பட்ட இந்த 14 பொருட்களுமே மூச்சு இரைச்சல், ஆஸ்துமா, இந்த மூச்சு திணறல், இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களுக்கு இவங்க கொடுத்த மருந்து. இப்போ இந்த மருந்து இன்னைக்கு தடை செய்யப்பட்டு விற்பனை நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா, கடந்த காலத்தில் இதை நம்பி எக்கச்சக்கமான மக்கள் இது கொரோனாவை காப்பாற்றும், தங்களுடைய சுவாச பிரச்சனைகளை சரி பண்ணும் அப்படின்லாம் சாப்பிட்ருக்காங்க. போலியான விளம்பரம் மூலமாக இதை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இதெல்லாத்தையும் எதிர்த்து தொடர்ச்சியாக இந்த இந்திய மருத்துவர் சங்கம் போராடிட்டு இருக்கிறதுனால அவங்க மேலே மீண்டும் மீண்டும் அவதூறுகளை வந்து நம்ம பாபா ராம்தேவ் வந்து பரப்பிக்கிட்டே இருக்கார். இப்போ கூட அவர் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல என்ன பேசுகிறார் அப்படின்னா, இயற்கை மருத்துவத்துக்கு எதிராக, இந்தியாவுடைய பாரம்பரிய இந்த மருத்துவத்துக்கு எதிராக பெரிய சதி நடக்குது, பதஞ்சலி நிறுவனத்துக்கு எதிராக கார்ப்பரேட்டுகள் சதி பண்றாங்க அப்படின்னு அவர் பேசுறாரு. இவருடைய பதஞ்சலி நிறுவனத்துடைய ஒரு ஆண்டு விற்பனை மதிப்பு அப்படின்னு பார்த்தாலே கிட்டத்தட்ட 35,000 கோடி. அதுல இவருடைய அந்த எஃப்எம்ஜி நிறுவனத்துடைய பங்கு மட்டுமே 9,000 கோடி ரூபாய். ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பார்க்கக்கூடிய பாபா ராம்தேவ் சொல்றாரு, எனக்கு எதிராக கார்ப்பரேட்டுகள் சதி பண்றாங்க. யாரு? இந்த சாதாரணமா கண் மருத்துவர் ஒருத்தர் கேசி பாபுன்னு வழக்கு போட்டார்ல அவரு, இந்திய மருத்துவர் சங்கம், இவங்கெல்லாம் இந்த 45,000 கோடி ரூபாய் விற்பனை பண்ணக்கூடிய, தொழில் பண்ணக்கூடிய பாபா ராம்தேவுக்கு எதிராக சதி பண்றாங்களாம். இவர் நரேந்திர மோடியோட உத்தரகண்ட் பாஜக அரசோட கூட்டு சேர்ந்து மக்கள்கிட்ட ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில், குறிப்பா கொரோனா காலகட்டம், யார் பிழப்பா யார் சாவா அப்படிங்கிற விவரமே தெரியாத காலகட்டத்தில் ஏமாத்தி மருந்து விற்பனை பண்ணினதை தட்டி கேட்டா நீதிமன்றத்தில் நீண்ட போராட்டம் நடத்தி தான் இந்த இடத்துக்கே வந்து நிற்கிது. ஆனால் அவர் வந்து இப்படி கதைகளை விட்டுக்கிட்டு இருக்காரு. நீதிமன்றத்தில் ஒன்றும் வெளியே ஒன்றும் பேசுறத தொடர் வழக்கமாக வச்சிருக்காரு. நீதிமன்றம் கூப்பிட்டு கேட்டால் எங்களை மன்னிச்சிருங்க, எங்களுக்கு தெரியாமல் நடந்துருச்சு, நாங்கள் இப்படி விளம்பரம் பண்ண மாட்டோம், நாங்கள் பொருட்களை நிறுத்திடுறோம், இப்படி பேசுறது. வெளியே வந்து கார்ப்பரேட்டுகள் சதி, மருத்துவர்கள் சதி, இயற்கை மருத்துவத்துக்கு எதிரான சதி, இந்திய மருத்துவத்துக்கு எதிரான சதி அப்படின்னு பேசுறது. இப்படி இந்த வழக்கில் மட்டும் தவறான போலி விளம்பரங்கள் விடக்கூடிய இந்த வழக்கில் மட்டும் 2018லேருந்து தொடர்ந்து இன்னைக்கு தான் பாபா ராம்தேவ் ஓரளவு நீதிமன்றத்துடைய கட்டுப்பாட்டுகளுக்கு உள்ளேயே வந்திருக்கார். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவர் அந்த கொரோனாவுக்கான மருந்து அப்படின்னு அவர் விற்பனை பண்ணார் பார்த்தீங்களா, அந்த மருந்தை அறிமுகப்படுத்தின கூட்டத்தில் ஒன்றிய அரசாங்கத்துடைய சுகாதாரத்துறை மந்திரி அன்னைக்கு இருந்தவரும் இன்னைக்கு மந்திரியாகவும் இருக்கக்கூடிய நிதின் கட்கரி, இவங்க ரெண்டு பேருமே அந்த நிகழ்வுலேயே கலந்துக்கிறாங்க. ஆக ஒரு அதிகாரமிக்க நபராக தான் அவரே இருக்கிறார். மோடிக்கும் அவருக்கும் எவ்வளவு நெருக்கம்னு ஊரில் எல்லாருக்குமே தெரியும். இப்போ உத்தரகண்ட் அரசாங்கம் இவருக்காக தப்புன்னு தெரிஞ்ச பிறகும் தொடர்ச்சியாக சின்ன சின்ன என்கொயரிகள், கடிதம் எழுதுறது இப்படியே நிறுத்திக்கிட்டாங்களே தவிர எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நம்ம ஊரில் ஜக்கி வாசுதேவுக்கு பண்ணுற அதே வேலையை தான் உத்தரகண்ட்லேயும் மோடி வந்து பாஜகவும் பதஞ்சலிக்கும் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இவர் வந்து அவரை ஒரு அப்பாவி மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்க பார்க்குறாரு. இப்போ இன்னொரு வழக்கு, அந்த இன்னொரு வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பாபா ராம்தேவ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கற்பூரம் சம்பந்தமான சில பொருட்களை விற்பனை பண்ணுறாரு. இந்த பொருட்கள் குறித்து மங்களம் ஆர்கானிக் அப்படின்னு ஒரு கம்பெனி, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதெல்லாம் எங்களுடைய பொருள், எங்ககிட்ட காப்பிரைட் இருக்குது, இதை இவங்க தவறாக வந்து பயன்படுத்தி விற்பனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி மும்பை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கும் விசாரணை நடக்குது. அதில் வந்து இந்த மங்களம் ஆர்கானிக்குடைய பொருட்களை இவங்க விற்பனை பண்ணக்கூடாது அப்படின்னு தடை பண்ணதுக்கு பிறகும் இவங்க விற்பனை பண்ணுறாங்க. இது தொடர்பாக திரும்பியும் மும்பை உயர்நீதிமன்றம் விசாரணை நடத்துது, அவங்கள வந்து ஆஜராக சொல்லுது. இது பாபா ராம்தேவுடைய அந்த பதஞ்சலி நிறுவனத்துடைய இயக்குனர் ரஞ்சன் மிஸ்ரா அப்படிங்கிறவர் அபிடவிட் தாக்கல் பண்ணுறாரு. நாங்கள் இதை வந்து தவறாக பயன்படுத்திட்டோம், இதுக்காக நாங்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பொருட்களை தடை செய்யப்பட்ட பிறகு கூட அவங்க 49 லட்சம் ரூபாய்க்கு மேலே விற்பனை பண்ணணும் அப்படிங்கிறத அபிடவிட்லேயும் அவங்களே சொல்லிடுறாங்க. இதில் மேலும் அதாவது நீதிமன்றம் விசாரணை நடத்துது, வழக்கு நடக்குது, ஒரு நிறுவனம் காப்பிரைட் வச்சுருக்கோம், இது எங்களுடைய ப்ராடக்ட்னு சொல்லுது, நீதிமன்றம் அதை இவங்க விற்பனை பண்ணுறதுக்கு தடை பண்ணுது. அதுக்கு பிறகும் நாங்கள் விற்பனை பண்ணோம், 49 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது எந்த வகையிலான சட்டத்துக்கு உட்பட்டதுன்னு நமக்கு தெரியலை. அதனால் மும்பை உயர்நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இதுக்கப்புறம் இதை விற்பனையே பண்ணக்கூடாது, இந்த 49 லட்சம் ரூபாய்க்கு மேலே விற்பனை பண்ணீங்க பார்த்தீங்களா, அதனால் நீங்கள் 50 லட்சம் ரூபா நீதிமன்றத்தில் டெபாசிட் கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்கள வந்து கண்டித்து அனுப்பியிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக இந்த காலகட்டத்தில் பாபா ராம்தேவுடைய நிறுவனங்கள் அவங்களுக்கு இருந்த இந்த அரசாங்கத்தோட இருந்த தொடர்புகளெல்லாம் பயன்படுத்தி, இருந்த நட்பை பயன்படுத்தி பல வகைகளில் விதிமுறை மீறல்களை பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே இன்னைக்கு நீதிமன்றத்தில் விசாரணைகளாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளும் ஆய்வு அறிக்கைகளும் கூட இவங்களை மேலே வருது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மலைத்தொடர் ஆரவல்லி மலைத்தொடர். நம்ம கூட தமிழ்நாட்டில் வந்து ஒரு படத்தில் கூட பார்த்துருப்போம். அந்த படத்தில் ஒரு காஞ்ச வறட்சியான பகுதியை தான் காமிப்பாங்க. அது வெறும் வறட்சியான மலைத்தொடர் மட்டும் கிடையாது, ஆரவல்லி மலைத்தொடர் அப்படிங்கிறது ரொம்ப நீண்ட மலைத்தொடர். கிட்டத்தட்ட 670 கிலோமீட்டருக்கு மேலே உள்ள மலைத்தொடர். டெல்லி, ஹரியானா இப்படி பல மாநிலங்களை இணைக்கக்கூடிய மலைத்தொடர். அங்கே நிறைய பசுமையான மூலிகைகள், தாவரங்கள் இதெல்லாமே கூட இருக்குது. பல ஆறுகளுக்கான நீர்வீழ்ச்சிகளுக்கான நீர் உற்பத்தி நிலையமாகவும் அந்த மலை இருக்குது. அந்த மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய பழங்குடிகள், தலித்களுக்கு அங்கே நிறைய நிலம் இருக்குது. அந்த நிலத்தை எல்லாம் கிட்டத்தட்ட 1500 தலித்களுடைய நிலங்களை இன்னைக்கு 80% இந்த பாபா ராம்தேவுடைய பதஞ்சலி நிறுவனம் வாங்கிருச்சு. அதை எப்படி வாங்கினாங்க அப்படின்னா, டைரக்டாக பதஞ்சலி நிறுவனத்தின் சார்பாக வாங்கலை, பல்வேறு ஷெல் கம்பெனிகளை உருவாக்கி அந்த கம்பெனிகளின் மூலமாக வாங்குறாங்க. இந்த ஆரவல்லி மலைத்தொடரில் இருக்கக்கூடிய தலித்களுடைய நிலங்களை சட்டவிரோதமாக வாங்கின அந்த ரெண்டு நிறுவனங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அது ஐரோ பிரைவேட் லிமிடெட், மயூரா பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு ரெண்டு கம்பெனி. இந்த ரெண்டு கம்பெனியும் எங்கே இருக்குது அப்படின்னா மொரிசியஸில் இருக்குது. மொரிசியஸ் அப்படிங்கிற அந்த தீவு அப்படின்னு பார்க்குறப்ப அது முழுக்க முழுக்க வரிகள் இல்லாத ஒரு சொர்க்கம் அப்படின்னே அந்த தீவுகளை சொல்கிறாங்க. நம்ம அதானி குறித்தான ஹிண்டன்பர்க் அறிக்கையில் கூட அவர் வந்து பல ஷெல் கம்பெனிகளை இந்த மொரிசியஸ் தீவுகளில் இருந்து தான் ஆப்ரேட் பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே பல விஷயங்களில் பார்த்துருப்போம். அந்த மொரிசியஸிலிருந்து ரெண்டு போலி கம்பெனிகள் மூலமாக இந்த தலித்களுடைய நிலங்களை வாங்கியிருக்காங்க. அதுவும் ஆரவல்லி மலைத்தொடரில் பல முக்கியமான சுற்றுச்சூழல் தலங்கள் அமைஞ்சிருக்கக்கூடிய பாதுகாக்கப்பட வேண்டிய அந்த வனப்பகுதிகளுக்குள்ளே வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் இன்னைக்கு நம்ம பாபா ராம்தேவுடைய நிறுவனத்துக்கு சொந்தமானதாக மாறி இருக்கு. இப்படி பல வகைகளில் 2014லேருந்து இந்த 2024 வரைக்கும் பாஜக அரசாங்கத்தை பயன்படுத்தி, அவங்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்பை பயன்படுத்தி தன்னுடைய அந்த பதஞ்சலி சாம்ராஜ்யத்தையே பெருசாக விரிவடைய வச்சிருக்காரு. இப்போ இதெல்லாமே சட்ட சிக்கலுக்கு உள்ளே வர்றதுனால பதஞ்சலி நிறுவனத்துடைய பொருள்கள் போலி விளம்பரங்களாக இருக்கட்டும், காப்பிரைட்டை மீறி அடுத்தவங்களுடைய பொருளை தயாரித்து வித்ததாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து பிரச்சனையாக மாறுறதுனால இன்னொரு குறுக்கு வழியை நம்ம பாபா ராம்தேவ் கண்டுபிடிச்சிருக்காரு. அது குறித்து இன்னைக்கு எல்லா ஊடகங்கள்லையும் பேசப்படுது. அதாவது பதஞ்சலி நிறுவனத்துடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை பெரும்பான்மையாக அவங்களுடைய இன்னொரு கம்பெனிக்கு, பதஞ்சலி நிறுவனத்துடைய FMCG நிறுவனம், அந்த உணவுப் பொருட்கள் விற்பனை பண்ணக்கூடிய அந்த நிறுவனத்துக்கு ஒட்டுமொத்தமாக இந்த பதஞ்சலியுடைய இந்த மூலிகை ஆயுர்வேத பொருட்கள் இதோடைய மொத்த சந்தையையும் விற்கிறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்தா 2014க்கு முன்னாடி நம்ம அண்ணா ஹசாரே கூட சேர்ந்து பெரிய நாடகத்தை ஊழலுக்கு எதிரான நாடகம் அப்படின்லாம் போட்ட நம்ம பாபா ராம்தேவ் இந்த 10 வருஷத்தில் 800 கோடியிலிருந்து 45,000 கோடி ரூபாய்க்கு நரேந்திர மோடி அரசாங்கத்தை பயன்படுத்தி பல வகைகளில் தன்னுடைய தொழில்களை சட்டவிரோதமாக விரிவுபடுத்தியிருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே இன்னைக்கு விசாரணைக்குள்ளே வருது. அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கும் அவர் இன்னொரு வகையில் குறுக்கு வழியை கண்டுபிடிக்கிறாரே தவிர தன்னுடைய தவறுகளை திருத்துறது குறித்தோ, அவர் குறித்து பாஜகவில் யாரும் கேள்வி எழுப்புறது குறித்தோ, இந்த அரசாங்கம் பல்வேறு தரப்பினரை எதிர்க்கட்சியினர் குறித்து தொடர்ச்சியாக இடி, வருமான வரித்துறை, இப்படி பல துறைகளை ஏவி விடக்கூடிய இந்த அரசாங்கம் இப்படி தொடர்ச்சியாக சட்டவிரோதமான செயல்பாடுகளை ஈடுபட்டு உயர்நீதிமன்றத்தாலையும் உச்சநீதிமன்றத்தாலையும் கண்டிக்கப்பட்டு அங்கே மன்னிப்பு கோரிக்கிட்டு இருக்கக்கூடிய பாபா ராம்தேவ் குறித்து எந்த விதமான விசாரணையும் நடத்துறதில்ல. அவங்களுடைய இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு உத்தரகண்ட் பாஜக அரசே உடந்தையா இருந்திருக்கு அப்படின்லாம் கூட நீதிமன்றமே சொன்னதெல்லாம் நாம பார்க்குறோம். இதுபோல பல்வேறு செய்திகளுடைய பின்னணி அரசியல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Modern Tamilnadu சேனலோட இணைந்திருங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.